வணக்கம் அருமை நண்பர்களே. கொள்ள கூட்டத்தை விட இந்த சோமாலியா கடற்கொள்ளை கூட்டம், கடல்ல கப்பல் போயின்னு இருந்தா அந்த சோமாலியா கடற்கரை கூட்டம் இந்த ஆப்பிரிக்காலேருந்து வருவாங்க, வந்து கடலை கொள்ளடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பிள்ளைங்க ரோட்டில் போயிட்டு இருந்தா அந்த புள்ள பொடியில் வந்து பூச்சிக்காரன் புஷ்ணு போயிடுவானுவாங்க. அந்த சின்ன சின்ன பசங்களை புடிச்சு போயிட்டு கண்ணெல்லாம் நோண்டி எடுத்துட்டு கை கால் ஊனமாக்கிட்டு பிச்சை எடுக்க விடுவாங்க. அந்த மாதிரி அந்த கொள்ளை கூட்டம், புள்ள பிடிக்கிற கூட்டம், சோமாலியா கடற்கரை கூட்டத்தை விட ஒரு மோசமான ஒரு திருட்டு கூட்டம், ஒரு ஃப்ராடு கிரிமினல் கூட்டம் எதுன்னு கேட்டால் இந்த சங்கி பாரதிய ஜனதா கட்சி கூட்டம் தான். ஆமா, எந்த அளவுக்கு வேணாலும் அவனுங்க வந்து அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு, இருக்கிற இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கு, மற்றவன் பதவி பிடிக்கிறதுக்கு, மற்றவன்கிட்ட வந்து இருக்கிற ஆட்சியை தன்வசப்படுத்துறதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. எவ்வளோ கீழே இறங்கி வேணாலும் செய்வாங்க. இதோ இன்னைக்கு பாருங்க, அது ஒரு 10 நாளே சொல்லிட்டு இருந்தாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் திருமதி vijayadharani MLA, அவங்கள பேசி முடிச்சிட்டாங்க. அவங்க வந்து போய் பாரதிய ஜனதா கட்சியில சேர போறாங்க. அவங்க இப்போ வந்து சிட்டிங் எம்எல்ஏ கன்னியாகுமரியில், வெளியங்கோடு தொகுதி ஒரு தொகுதி, அவங்க சிட்டிங் எம்எல்ஏ. அவங்க இன்னைக்கு போய் பாஜக சேர்ந்துட்டாங்க. இப்போ பாஜக சேர்ந்து அந்த அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. உடனே பாஜக பாருங்க சிட்டிங் எம்எல்ஏஸ் எல்லாம் வராங்க. ஒரு ஆளு, ஒரு எம்எல்ஏ இப்போ பவர்ல இருக்கிறாங்க எம்எல்ஏ, ஆளுங்கட்சியினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே ஆளுங்கட்சி. அந்த ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவே வந்து நமக்கு ஆளுங்கட்சியும் தேவையில்லை, எம்எல்ஏ பதவியும் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி இன்னைக்கு பாஜக இணைஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, எந்த அளவுக்கு மக்கள் தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சியை விரும்புகிறான்னு சொல்லி அவர் முருகன் ஒன்றிய இணை அமைச்சர். ஆமா, அவரு ஏற்கனவே ராஜ்யசபா எம்பி, இப்ப கூட எங்க நார்த் இந்தியா ராஜ்யசபா எம்பி ஆயிட்டார். பின்வாசல் வழியா வருவார். தேர்தலில் நின்று ஜெயிக்க மாட்டார், நின்னா ஜெயிக்க முடியாது. அவர் எம்எல்ஏ நின்னே நோட்டா கீழே வாங்கினவர். இப்ப கூட ஒரு எம்பி பதவி ரிசைன் பண்ணிட்டு போய் அவங்க ஊர் ஊராட்சி மன்ற தலைவர் ரிசைன் பண்ணிட்டு சொல்லிட்டு திரு முருகன், எல் முருகன் அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் நின்னா டெபாசிட் வாங்க மாட்டார். இல்ல பக்கத்து நகராட்சியில போயிட்டு கவுன்சிலர் நின்னா டெபாசிட் வாங்க மாட்டாரு. இல்ல அந்த ஊராட்சியில வார்டு மெம்பர் ஒன்று இருக்குது, சீப்பு சோப்பு கிளாஸ் டம்ளர்னு இருக்கும், தானிய குதிர் தொடப்பம் பிரஷ்னு சின்னத்துல ஒரு 150 பேர் 100 பேர் ஓட்டு போட்டா வார்டு மெம்பர் ஆயிடலாம். அந்த பதவி கூட தேர்தல் நின்னா திரு எல்முருகன் ஜெயிக்க முடியாது. அவரு ஏதோ எங்கேயோ போய் ராஜ்யசபா எம்பி ஆயிட்டு அவரு ஒரு மினிஸ்டர்னு இஷ்டத்துக்கு பேசுறாரு. அவர் இன்னைக்கு உக்காந்து பேசினாரு. அந்த அம்மா காங்கிரஸ்ல இருந்து இந்த பாஜக இணைந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணியை வச்சு பாருங்க, பெண்களெல்லாம் இன்னைக்கு பாஜக தான் விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு. இது ஒண்ணு சொல்லிட்டா, கட்சியை வந்து மக்கள் மத்தியில வளர்க்கணும். நீங்க கட்சியை வளர்க்கணும் தான் அந்த ஆடு கரண்ட்ல அடிப்பட்ட காக்கா அந்த அண்ணாமலையை ரோடு ரோடா விடுறீங்க. அந்த ஆளு ரோடு ரோடா போய் என்னென்ன பொய் பேச முடியுமோ அவளும் பொய்யும் புத்தலாட்டமா அந்த ஆளும் பேசிட்டு இருக்காரு. பொய் பித்தலாட்டமா பேசின்னு இடி வரும், ஐடி வரும், அமலாக்கத்துறை வரும், சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் வரும், உங்களை கைது பண்ணும், எல்லார் வீட்டுக்கும் இடி வரும், ஐடி வரும், கேடி வரும், மோடி வரும் அப்படின்னு சொல்லி அந்த தெரு தெருவா ஒரு ஊருக்கு போனா அந்தந்த ஊர் எம்எல்ஏக்கள் அந்தந்த ஊர் அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டுகளை சொல்லின்னு, ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை சொல்லின்னு அவன் ஒரு பைத்தியக்கார மாதிரி அந்த ஆள் சுத்தின்னு இருக்கான். பைத்தியக்கார மாதிரி அந்த ஆள் திமுக ஆட்சிக்கு வந்து முடிவுக்கு வந்துருச்சு. இந்த பார்லிமெண்ட் தேர்தலோட ஒக்காளி உங்களுக்கு வருதுடா முடிவு. இந்த பார்லிமெண்ட் தேர்தலோட பாஜகவுக்கு முடிவுரை எழுதப்படும், சங்கு ஊதப்படும், சாவு மணி அடிக்கப்படும். என்ன அந்த வேலையை உங்க சோழி முடிக்கிற வேலை தான் இன்னைக்கு எடுத்திருக்கார் திராவிட இனத்தினுடைய இளம் தலைவர், மாண்புமிகு தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் அமைச்சர், எங்கள் வீட்டு பிள்ளை மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அவர் உங்க சோழியை முடிக்கிறார். அதுக்குள்ள in between gap parliament election நெருங்க நேரத்தில் பாருங்க எம்எல்ஏ தூக்குறோம். அந்த அம்மா பேட்டி கொடுக்குறாங்க vijayadharani, எனக்கு நல்ல பழக்கம் தான் அந்த சகோதரி. நிறைய டிவி டிபேட்லாம் அவங்க கூட நான் நிறைய பேசியிருக்கேன். கன்னியாகுமரி மீட்டிங் போகும்போதெல்லாம் கூட பேசியிருக்கேன். அவங்க வந்து காங்கிரஸ் எதுவுமே செய்யலன்றாங்க. இதெல்லாம் காங்கிரஸ்கார் பேச வேண்டியது. சரி, நம்ம கூட்டணி, நான் ஒரு ஊடகவியலாளராக, அரசியல் விமர்சகராக, திராவிட இயக்க பேச்சாளராகத்தான் இங்க பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த அம்மா vijayadharani சொல்றாங்க, பெண்களுக்கு ஒண்ணுமே பண்ணல காங்கிரஸ் ஆட்சியில. ஏமா இத்தனை வருஷம் இங்க காங்கிரஸ் தானே நீங்க எம்எல்ஏவா இருந்தீங்க, தொடர்ந்து எம்எல்ஏ ஜெயிக்கிறீங்களா, உங்களுக்கு சீட் கொடுக்குறாங்கல்ல, உங்களுக்கு சீட் கொடுக்குறாங்கல்ல, தொடர்ந்து நீங்க அங்க எம்எல்ஏ ஜெயிக்கிறீங்கல்ல காங்கிரஸ்ல, திமுக கூட்டணியில, திமுக ஆதரவுல நீங்க திமுக கூட்டணியில தொடர்ந்து ஜெயிக்கிறீங்கல்ல அங்க எம்எல்ஏவா. அவங்களுக்கு எம்பி சீட் கொடுக்கலையாம் கன்னியாகுமரியில, எந்த விதமான முக்கியத்துவம் இல்லையா, தொடர்ந்து எம்எல்ஏ கொடுக்குறாங்க இல்ல. அங்க எம்பியா இருந்தவர் மிகுந்த மரியாதைக்குரிய மறைந்த திரு வசந்தம் அவர்கள், குமரி அனந்தன், காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூத்த தலைவர், தலைவர் கலைஞருக்கு மிக நண்பர், நம்முடைய தலைவர் தளபதி அவர்களுக்கும் மிகவும் வேண்டியவர் திரு குமரி அனந்தன். அவருடைய தம்பி வசந்தன் கோ ரொம்ப ஃபேமஸ், டிவில எல்லாம் பார்த்துருப்பீங்க விளம்பரம்லாம், வசந்தன் கோ ரொம்ப ஃபேமஸ். அது இன்னைக்கு வரைக்கும் வசந்தன் கோ அவங்களுக்கு தொலைக்காட்சி எல்லாம் கூட இருக்கு. வசந்தன் கோன்னு வந்து அவர் எம்பியா இருந்து கொரோனால அவர் இறந்துட்டார். அவருடைய மகனுக்கு சீட் கொடுத்துருக்காங்க. அது என்ன தப்பு இருக்கு? அவருடைய மகனுக்கு சீட் கொடுத்துருக்காங்க. அப்பா இறந்துட்டாரு, அவருடைய மகன் இப்ப அங்க எம்பியா இருக்காரு, நின்னாரு, திமுக கூட்டணியில நின்னாரு. திமுக கூட்டணியில எம்பியில நின்று திமுக ஆதரவால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், அங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மக்கள் பிரதிநிதிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் கடுமையாக கன்னியாகுமரி நாடாளுமன்றத்தில் உழைத்தார். அங்க இடைத்தேர்தலில் காங்கிரஸிலே மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தெய்வ திரு வசந்தருடைய மகன் அங்க இப்ப எம்பி ஆயிடுச்சு. அது நியாயம் தானே. இன்னொன்னு, நீங்க வந்து எந்த பதவியில் இல்லைன்னா பரவாயில்ல, எந்த பதவியில vijayadharani இல்லாம இருந்தா பரவாயில்ல. Vijayadharani now she is sitting Congress MLA. 2.5 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் சகோதரி vijayadharani அவர்கள் அங்கே சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றாங்க. இப்ப நீங்க சிட்டிங் எம்எல்ஏ, எனக்கு எம்பி சீட் கொடுனா அப்ப அந்த எம்எல்ஏ பார்த்து ராஜினாமா பண்ணிடுறதான். ராஜினாமா பண்ணிட்டு எம்பின்னா அப்ப அவங்க இடைத்தேர்தல் வரும். அங்க ஒருத்தர் காங்கிரஸ்ல நிக்கணும். இடைத்தேர்தல் சும்மா இப்ப நாங்க போய் ஈரோடு கிழக்கு தொகுதியில போய் நாங்க போயிட்டு வந்தோமே, மரியாதைக்குரிய அண்ணன் EVK Elangovan அங்க எம்எல்ஏ ஜெயிச்சார். இடைத்தேர்தல்லாம் என்ன தெரியலம்மா உனக்கு? ஏற்கனவே எம்எல்ஏ ரெண்டு ரிசைன் பண்ணாங்க, ஒரு இடைத்தேர்தல் வரும். எப்படியாவது ஒரு எம்எல்ஏ அட்சிலாமான்னு எடப்பாடி வந்து அங்க இறங்குவார். கொள்ளட்ச பணம், பல லட்சம் கோடி கொள்ளட்சி வச்சிருக்காங்க, வந்து இறங்குவாரு. அங்க கஷ்டப்பட வேண்டிய யாரு? திமுக கஷ்டப்படணும். தமிழ்நாட்டில் எல்லா திமுக அங்க வரணும். காங்கிரசும் தான், திமுக காங்கிரஸ் எல்லா கூட்டணி கட்சி, கம்யூனிஸ்ட்ல இருந்து எல்லா கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், முஸ்லீம் அமைப்புகள் எல்லாரும் அங்க வந்து ஒரு மாசம் குடும்பத்தெல்லாம் விட்டு அங்க வந்து அங்கங்க தெரு தெருவா வீடு வீடா வந்து கிராம கிராமமா அங்க உட்காந்து தெரு தெருவா சுத்தி ஓட்டு கேட்டு எல்லா தலையில வந்து அந்த தொகுதி திருவிழா மாதிரி இருக்கும். ஒரு இடைத்தேர்தல் சாதாரணமா நீ எதுவும் எந்த பதவியும் இல்லைன்னா அப்புறம் நீங்க எம்எல்ஏ ஆகுறீங்க, அவங்களுக்கு வந்துட்டு எம்பி பதவி கொடுக்கலையா, அதனால எங்கேயோ நான் ஏதோ தேர்தல் பொறுப்பாளரோட டெல்லியில நான் வந்து ஏதோ ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் இருக்கு, அதனால அங்க இருக்கிறேன்னு ஒரு 10 நாளைக்கு முன்னால அந்த அம்மா தான் சொன்னாங்க. சட்டமன்றத்துக்கு வரல, ஆனா தெரிஞ்சு போச்சு. அது வெளிப்படையா காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அதை சொல்ல முடியாது. இப்பதான் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கார். ஒரு மிகுந்த மரியாதைக்குரிய பட்டியலினத்தின் சமுதாயத்தைச் சேர்ந்த திரு செல்வ பெருந்தகை அவர்களை காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவராக கொடுத்து வந்து உங்களுக்கு எல்லாம் பொறுக்கல இல்ல. 40 வருஷத்துக்கு பிறகு மரியாதைக்குரிய பட்டியலினத்தின் சமுதாயத்தைச் சேர்ந்த திரு செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவராக வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த ஆரிய கூட்டம் பாரதிய ஜனதா கட்சிக்கு அகில இந்திய அளவில் எதிர்கட்சியாக இருப்பது காங்கிரஸ். அதை தாண்டி அகில இந்திய அளவில் பாஜகவிற்கு, பிரதமர் மோடிக்கு, சங்கி கூட்டத்திற்கு, RSS Sangh Parivar அந்த மதவாத கூட்டங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிற தலைவர் எங்களுடைய தலைவர் தளபதி, இளைஞரணி செயலாளர், நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இங்க காங்கிரஸ் திமுக அரசியல் பண்ணும் போது, இங்க ஆரிய கூட்டத்தை அடிக்கணும் போது ஒரு பட்டியலினத்தின் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு தலை சிறந்த மக்கள் பிரதிநிதி அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களை இங்கே காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவராக நியமித்தது காங்கிரஸ் செய்த ஒரு நல்ல காரியங்களில் இது ஒரு நல்ல காரியம். இது நமக்கு தேர்தலில் பெரிய கை கொடுக்கும், நமக்கு ஒரு பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட். இது எல்லாம் இது பொருட்களை, இதுதான் வேற ஒன்றும் காரணம் எல்லாம் கிடையாது. இது பொருட்களை மரியாதைக்குரிய ஒரு தலித் சமுதாயத்துல ஒரு தலைவர் காங்கிரஸ்ல வந்திருக்காருன்றது பொருட்களை.
இவங்கெல்லாம் எதிர்பார்த்திருந்தது பொறுக்காதனால இன்னைக்கு ஆட்சி, இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியும் டோட்டலா கவர்மெண்டே நம்ம பெண்களுக்கு எதுவும் பண்ணல. மோடி வந்து அதாவது வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தது, இஸ்லாமிய பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்காருன்னு இந்த அம்மா சொல்றாங்க. யாரு? vijayadharani. நான் விஜய், இது உங்களுக்கு காங்கிரஸ்கார பதில் சொல்லணும். ஆனா அதுக்கு ஒரு நல்லது பண்ற ஆட்சி திமுக ஆட்சி, கூட காங்கிரஸ் இருக்கு. 10 வருஷம் காங்கிரஸ் யூனியன் கவர்மெண்ட். அப்ப நீங்களும் எம்எல்ஏ இருந்தீங்க சகோதரி vijayadharani அவர்களே, நீங்களும் எம்எல்ஏவா இருந்தீங்க, ஓகேவா? 10 வருஷம் தலைவர் கலைஞர் அவர்கள் மரியாதைக்குரிய உலக பொருளாதார நிபுணர் யார் என்று கேட்டால் இந்த உலகத்தில் மிகுந்த மரியாதைக்குரிய முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர் தான் பொருளாதார நிபுணர். இன்னைக்கு ஒரு காமெடி பார்த்தங்க நானு. நம்ம அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர், இப்ப அவர் தான் சட்டப்பேரவை துணைத் தலைவர் நினைக்கிறேன், மதுரை அண்ணன் உதயகுமாரா, அவர் சொல்றாரு எடப்பாடியார் அவர்கள் ஒரு பொருளாதார நிபுணர். பாருங்க, எனக்கு என்னென்ன ஞாபகம் வந்து பாருங்க, பேசினேன் தான். எடப்பாடியார் வந்து ஒரு பொருளாதார நிபுணர் அவர். அடேங்க அப்பா, அவர் என்ன மாதிரி பொருளாதார நிபுணர்ன்றது நம்ம கூவாத்தூர்ல டேபிள் கீழே அவர் பண்ண பொருளாதார செயல்கள், தவழ்ந்து போன பொருளாதார செயல்கள், இன்னும் என்னவோ அவர் மேல குற்றச்சாட்டுலாம் வந்து இப்ப ரீசெண்டா அது உள்ள போத்தார், விட்டுடுங்க, நம்ம நாளைக்கு அதை பத்தி பேசிக்கலாம். எனவே ஒரு பொருளாதார நிபுணராக இருந்த மன்மோகன் சிங்குடைய 10 ஆண்டு கால ஆட்சியில தலைவர் கலைஞருடைய ஆலோசனைப்படி, தலைவர் கலைஞரின் வழிகாட்டுதலின்படி 10 ஆண்டு காலம் மன்மோகன் சிங் இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கும் பொழுது அப்போ பெண்களுக்கு நடக்காத நல்லதா bjp ஆட்சியில பெண்களுக்கு நடந்துருச்சு. இஸ்லாமியர்களுக்கு முத்தாலாக் சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாம் பெண்களுக்கு சொத்திலே சமப்பங்கு மோடி கொண்டு வந்தாருன்னு சொல்றீங்களே, என்ன சொல்றது? இஸ்லாமியர்களுக்கு நல்ல திட்டங்களை யார் கொண்டு வந்தாலும் அதை பாராட்டுகிற இடத்திலே அன்று தலைவர் கலைஞர் இருந்தார். என்ற தலைவர் தளபதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நிரந்தர முதல்வர் தலைவர் தளபதி இருக்கிறார். அதே போல் எங்களுடைய வாழும் கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் இருக்கிறார். ஆனால் இந்த உலகத்திலே பெண்களுக்கு என்று இடஒதுக்கீட்டு தந்த ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர். அதான் மறந்துடாதம்மா சகோதரி vijayadharani, உங்களுக்கு வந்து ஓட்டு கேட்டிருக்கார் தலைவர் கலைஞர். உங்களுக்கு தலைவர் கலைஞர் கன்னியாகுமரியில இருந்து ஓட்டு கேட்டிருக்காரு, தளபதி வந்திருக்காரு, மாண்புமிகு நாளை தமிழகத்தினுடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்கார். ஓகேவா? அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்கார். இந்த உலகத்திலே பெண்களுக்கு முதல் முதல் சொத்திலே சம பங்கு என்று சட்டத்தை கொண்டு வந்த தலைவர் யார் என்று கேட்டால் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர். பெண்களுக்கு நல்லது செய்த தலைவன் இந்த உலகத்தில் முதல் முதல் பெண்களுக்கு பல திட்டங்களை, பல சலுகைகளை, இடஒதுக்கீடு, கல்வியிலே வேலை வாய்ப்புகளை தந்த ஒரே தலைவர் யார் என்று கேட்டால் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இது பெரியாருடைய கனவு, இது பெரியாரின் கனவு. எல்லா வகையிலும் ஒரு கணவன் இறந்துவிட்டால் அந்த பெண் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும், சட்டமாக்க வேண்டும். அப்படி மறுமணம் அந்த பெண்ணை மறுமணம் செய்து கொண்டால் அவர்களுக்கு பல அரசாங்கத்தில் வேலை வாய்ப்புகள், பல சலுகைகள், பெண்களுக்கு என்று முதியோர் உதவித்தொகை, பெண்களுக்கு என்று திருமண உதவி பணம், இன்னைக்கு பெண்களுக்கு குடும்பத்திலே மாதம் 1000 ரூபாய், புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு கல்லூரி மாணவிகளுக்கு 1000 ரூபாய், என்று இந்த பட்ஜெட்டில் கூட பெண்களுக்கு பல சலுகைகள். இப்படி பெண்களுக்கு எந்த சலுகையும் அறிவிக்காத ஒரு ஒன்றிய அரசு எதுவென்று கேட்டால் 10 ஆண்டு காலமாக இந்த நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத ஆட்சி, ஒரு மதவாத ஆட்சி, நரேந்திர மோடியினுடைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தான். அவங்க பெண்களுக்கு நல்லது பண்ணாங்கன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. சொந்த கட்சி பெண்களுக்கே அங்க பாதுகாப்பு இல்லை பாரதிய ஜனதா கட்சியில. அங்க போயிருக்கீங்க சகோதரி vijayadharani, கொஞ்சம் ஜாகிரதையா இருங்கம்மா. அக்கா, என்னோட வயசுல நீங்க மூத்தவங்கக்கா, நான் உங்களை அக்கான்னு தான் கூப்பிட்டுருக்கிறேன். என்ன சொல்றது அக்கா vijayadharani அக்கா, அங்க பாஜக பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அந்த அம்மா பேருனா தூத்துக்குடியில மேயரா எம்பி எல்லாம் இருந்தாங்களே, இப்ப அவங்க பாஜக போய் சேர்ந்து துணைத் தலைவர். அந்த அக்கா பேருனா, அந்த அம்மா பேரு சசிகலா புஷ்பா. அதுக்கே அங்க பாதுகாப்பு இல்லை. சசிகலா புஷ்பாக்கே பாதுகாப்பு இல்லை பாஜக. அங்க மிகுந்த மரியாதைக்குரிய ஒரு மிகப்பெரிய தலைவர் இமானுவேல் சேகரன், அவருடைய நினைவிடத்துல அந்த அக்கா போச்சு. சசிகலா புஷ்பா, சசிகலா புஷ்பா, சாச்சா அதெல்லாம் அக்கான்னு சொல்ற பாரு, ஆண்டி, அந்த ஆண்டி போச்சு. அங்க என்ன நினைச்சு பார்த்தா இல்ல. சோ பாஜக பெண்களுக்கு பாதுகாப்போம், பாஜக மோடி ஆட்சியில பெண்களுக்கு பல சலுகைகள் சொல்ற சகோதரி vijayadharani சொல்றாங்க, பெண்களுக்கே பாதுகாப்பு கிடையாது. அங்க இருக்கிற பெண்கள் மகளிர் நிர்வாகிகளுக்கே பாதுகாப்பு இல்லை, அங்க இருக்கிற பெண்கள் பாஜக பெண் எம்எல்ஏக்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அது ஒரு மோசமான பாலியல் ஜல்சா கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அங்க போய் சேர்ந்திருக்கிற சகோதரி vijayadharaniக்கு சொல்றேன், அது வந்து பாலியல் ஜல்சா கட்சி. அதனால பார்த்து நடந்துங்கக்கா. அங்க போயிருக்கீங்க நீங்க, என்ன நீங்க போறதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா குற்றச்சாட்டு வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் எதுவுமே செய்யலன்றீங்களா? நான் பேசிட்டு இருக்கேன். தலைவர் கலைஞருடைய முரட்டு பக்தன், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியுடைய முரட்டு பக்தன், நாளைய தமிழக முதல்வர் எங்கள் சின்னவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுடைய அடிமட்ட தீவிர தொண்டன் நான் பேசுறேன். காங்கிரஸ் எதுவுமே செய்யல, காங்கிரஸ் எதுவுமே செய்யலன்னு. காங்கிரஸ் வந்து திமுக ஆதரவால், திமுகவின் வழிகாட்டுதலின்படி, திமுக ஆலோசனைப்படி தலைவர் கலைஞர் பல பிரதமர்களை இந்த நாட்டில் உருவாக்கி இருக்கிறார். அன்றைக்கு அன்னை இந்திரா காந்தி, அதன் பிறகு காங்கிரசிலே 2 முறை மன்மோகன் சிங். எனவே அன்றைக்கு மத்திய அமைச்சரவையிலே திராவிட முன்னேற்ற கழகம் பங்கேற்ற பொழுது பெண்களுக்கு எத்தனை திட்டங்கள். அப்பா, அன்னை சோனியா காந்தி, இந்தியாவின் தெய்வ திருமகள் அன்னை சோனியா காந்தி, அவங்க உங்களுக்கெல்லாம் எவ்வளவு ஒரு மரியாதை கொடுத்திருப்பாங்க. அன்னை சோனியா காந்தி இருக்கிற காங்கிரஸ்ல vijayadharani mla இருக்கிறது எங்கெல்லாம் பெருமையா கருதும். அவங்க அன்னை சோனியா காந்தி எல்லாம் ரோல் மாடல் எடுத்துங்க. நான் காங்கிரஸ் vijayadharaniக்கு சொல்றேன், அன்னை சோனியா காந்தி எல்லாம் ரோல் மாடலா எடுத்துங்க. அன்னை சோனியா காந்தி அவர்களை எனக்கு ரொம்பவே அந்த அந்த அன்னை சோனியா காந்தி அந்த லீடரை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டா யாரா இருந்தாலும் பதவி ஆசை இருக்கும். புழு பூச்சிக்கு கூட மனுஷன் மாதிரி 6 அறிவு வந்துச்சுன்னா அதுக்கும் பதவி ஆசை இருக்கும். பதவி ஆசை இல்லாதவங்க இந்த உலகத்துல யாருமே கிடையாதுங்க, யாரும் கிடையாது. எல்லாருக்கும் பதவி. இப்ப நீ என்னத்துக்குமா போன சிஸ்டர் vijayadharani, என்னத்துக்கு போன நீ? உனக்கு எம்பி பதவி இல்ல, அடுத்து நீ காங்கிரஸ் தலைவர் பதவி கூட எதிர்பார்த்தா கேள்விப்பட்டேன். எதுவுமே இல்லைன்றதா அங்க போயிட்டு இப்ப என்ன அங்க போன உடனே மோடி ரிசைன் பண்ணிட்டு உன்னை பிரைம் மினிஸ்டர் ஆக்க போறாரா? ஜேபி நட்டா தன்னுடைய பாஜக பதவி ரிசைன் பண்ணிட்டு உன்னை பாஜக தலைவராக்க போறாரா? இல்ல அண்ணாமலை அந்த பைத்தியக்காரன் தெரு தெரு அவுத்துட்டு நாய் முறை சுத்தி இருக்கிறான், அவனை வீட்டோடு இருக்கிறான்னு சொல்லி உங்களை வண்டியை அனுப்ப போறாங்களா ஊர்வலத்துக்கு? ஒன்னும் கிடையாது.
அன்னை சோனியா காந்தி தலைவராக இருந்த காங்கிரஸ் இயக்கத்தில் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தீர்கள் சகோதரி vijayadharani அவர்களே. கலைஞர் ஆதரிக்கிறார். தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் தலைவர் கலைஞர் இந்திராவின் சொல்றாரு, அதாவது வந்து என்னன்னு கேட்டா, இந்திராவின் மருமகளே வருக, இந்நாட்டின் திருமகளே வருக, நல்லாட்சி தருகன்னு அன்னை சோனியா இந்தியாவின் மருமகளே வருக, இந்த நாட்டின் திருமகளே வருக அப்படின்னு கூப்பிடுறாரு. தேர்தல் நடக்குது. சோனியா காந்தி தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா சொல்லி ஓட்டு கேட்குது. ஆட்சி ஃபுல் மெஜாரிட்டியில வந்துருச்சு, யாரும் கேட்கறதுக்கு இல்லை. அப்போ சுஷ்மா ஸ்வராஜ் இன்னும் ஒரு சிலர்லாம் வெளிநாட்டுக்கார், இட்டாலிக்காரு சோனியா காந்தி அவங்க பிரதமர் ஆயிட்டா நாங்கெல்லாம் மொட்டை வச்சுக்கோன்னு சொல்லி bjp காரன் ஒரே தகராறு பண்ணான். வெளிநாட்டுக்காரு வெளிநாட்டுக்காரு வெளிநாட்டுக்காரன். அவங்க இந்தியன் சிட்டிசன், அவங்க வெளிநாட்டுக்காரன் தான், அவங்க எப்படி பார்லிமெண்ட் நிக்க முடியும், அவங்க எம்பியா ஜெயிக்க முடியும்? அவங்க இந்தியன் சிட்டிசன், எம்பியா ஜெயிச்சிருக்காங்க, அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆகலாம், ஃபுல் மெஜாரிட்டி. கலைஞர் நீங்க தான் பிரைம் மினிஸ்டர்ன்றாங்க. அந்த அம்மா கொஞ்ச நேரம் யோசிச்சாங்க. இந்த இடத்துல தான் அன்னை சோனியாவையும் காங்கிரஸையும் பிடிச்ச ஒரு இடத்துல கேட்டா இந்த இடம் தான். அந்த அம்மா ஒரு நிமிஷம் யோசிச்சாங்க. அவங்க யோசிச்சு என்ன பண்ணாங்கன்னா, நம்மள இட்டாலின்னு சொல்றாங்க, நாளைக்கு நம்ம பிரதமர் ஆயிட்டா இதே சொல்லுவாங்க, வெளிநாட்டுக்கார வெளிநாட்டுக்காரன்னு சொல்லி ஆட்சி நடத்த விட மாட்டாங்க, ஒரே தகராறு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா, இல்லைன்னா அவங்க பையன் ராகுல் காந்தி, இந்திய தலைவர் ராகுல் காந்தி, அவர் கூட பிரைம் மினிஸ்டர் ஆகியா, சின்ன வயசுல பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடாதா? மரியாதை கூட ராஜீவ் காந்தி பிரைம் மினிஸ்டர் வயசு என்ன, 44 வயசு 45 வயசு அவ்வளவுதான். ராகுல் காந்தி ஆக்கியிருக்கலாம். ஆனா அவங்க பையன் ராகுல் காந்தியும் எம்பியா இருக்காங்க, இந்த அம்மா அன்னை சோனியாவும் எம்பியா இருக்காங்க. என்னை வெளிநாட்டுக்காரன்னு சொல்றாங்கன்னு சொல்லி அவங்க பையனை கைப்பிடிச்சு வெளியே பார்லிமெண்ட்ல இருந்து வெளியே கூட்டணும்ட்டு அவங்க நாட்டை அவங்களே ஆட்சி பண்ணிட்டோம். என் கட்சியில பெரிய தலைவர் மன்மோகன் சிங் அவர் தான் பிரதமர்னு சொல்லி 2 முறை நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக வெற்றி பெற்று 2 முறை பிரதமர் பதவி அவருடைய கதவை தட்டுச்சு, அன்னை சோனியா காந்தியுடைய கதவு தட்டுச்சு. ஆனா அன்னை சோனியா காந்தி எனக்கு வேணாம், 2 முறை மன்மோகன் சிங்கா இருக்கணும்னு சொல்லி மன்மோகன் சிங் இந்த நாட்டின் பிரதமரா இருக்கும்போது ஒரு சின்ன குறை காங்கிரஸ் மேல சொல்ல முடிஞ்சிச்சா? அப்படிப்பட்ட அன்னை சோனியா காந்தி அவங்களும் ஒரு பெண்ணு தான், vijayadharani நீயும் ஒரு பெண்ணு தான். டிஃபரன்ஸ் பத்தி அன்னை சோனியா காந்திக்கும் இந்த சகோதரி விஜயதரணிக்கும் நம்ம ஒப்பிட்டு பேச முடியாது. அப்படிப்பட்ட தலைவர் சோனியா காந்தி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில இப்படிப்பட்ட ஒரு நபர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இன்னைக்கு பதவி ஆசை பிடித்து விட்டு இன்னைக்கு நீ கட்சி விட்டு வெளியே போறன்னா, bjp ஒன்னு அந்த அளவுக்கு ஆக்குறான்னா அந்த bjp எவ்வளவு பெரிய கேப் மாதிரி முள்ள மாதிரி முற்றோகை கட்சியா இருக்கும். அதுக்கு போயிருக்கிற சகோதரி உங்களை என்ன சொல்றது? பெண் எதுவும் பேசக்கூடாது, உங்களை என்ன சொல்றது? சோ இந்த பாரதிய ஜனதா கட்சி என்னென்ன வேலை பண்றான் பாரு சார். அவன் இவெல்லாம் ஆட்சி பொறுப்பு, இவனெல்லாம் தொடர்ந்து ஆட்சி பொறுப்புல bjp வந்து என்ன பாரு, ஒரு எம்எல்ஏ பிடிக்கிறது, முன்னாள் எம்எல்ஏ எல்லாம் புஷ்னு போனான், old grand mother grand fathers எல்லாரையும் புஷ்னு போனான். அங்க ஏடிஎம்கே காரலாம் அங்க போய் அவங்களால பாவம் பாரத் மாதாக்கு ஜெயின்னு சொல்ல முடியல, நரேந்திர மோடிக்கு ஜெயின்னு சொல்ல முடியல. இவங்க பின்னால பேக்ரவுண்ட்ல வாய்ஸ் கொடுக்குறாங்க. அந்த பழைய ஆளுங்க அவங்களுக்கே நாங்க எம்எல்ஏ வந்தோமா இல்லையான்னு தெரியல, இல்ல 80 வயசுக்கு மேல அவங்கள கொண்டு போய் சேர்த்து இப்போ என்ன பதவி ஆசை சொல்லி என்ன சொல்லி இந்த அம்மா கூட்டிட்டு போனாங்கன்னு தெரியல. எனவே புள்ள பிடிக்கிறவங்க விட கொள்ள கூட்டத்தை விட கடற்கொள்ளை சோமாரி கடற்கொள்ளை கூட்டத்தை விட மோசமான திருட்டு கூட்டம் தான் இந்த பாஜகனுடைய சங்கி கூட்டம். ஆனா தமிழ்நாட்டுல இன்னும் பலர் வருவாங்கன்னு இந்த பைத்தியக்கார அண்ணாமலை இருந்தாலும் உட்காந்து டிவியில பேசினுக்கிறான். பிரஸ் மீட்ல இன்னும் நிறைய பேர் வரப்போறாங்கன்னு சொல்லிட்டுங்க. தெரிஞ்சோ தெரியாம ஒரு முறை கூக்கா சொல்ல வந்துட்டார் உங்கள்கிட்ட. தெரிஞ்சோ தெரியாம வந்தார், தெரிஞ்சோ தெரியாம வந்துட்டார். ஆனா கடைசி காலத்துல பார், கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறான். நான்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவன், இவரும் கடவுள் தான். பின்னால் இருக்கிற டாக்டர் கலைஞர் கடவுள் இல்லைன்னு சொன்னாரு. அவரும் ஒரு மகான், அவரும் கடவுள் தான், அவரும் கடவுள் தான். கூக்கா செல்வம் உங்கள்கிட்ட வந்தார். கடைசியில அவர் இந்த மண்ணை விட்டு பிரிய காலத்துல என்ன நினைச்சாரோ தெரியாம வந்துட்டோம். கடைசி காலத்துல நம்ம திமுக சரி திமுக வந்துட்டார். அவர் இன்னைக்கு மறைஞ்சிட்டார். அந்த மாதிரி இன்னைக்கு திமுக நாங்க அவங்கள பிடிப்போம், இவங்கள பிடிப்போம், அவங்கள பிடிப்போம்னா யாருன்னா ஒன்று ரெண்டு ஃபியூஸ் போன பல்பு இன்னும் சேர்த்துருக்கலாம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீ ஒருத்தர் கூட தூக்க முடியாது, ஒரு அதிகார பலத்தை ஒன்றும் தூக்க முடியாது. என்ன பண்ணாலும் என்ன சொல்றது, இந்த அண்ணாமலையுடைய கேப் மாதிரித்தனமான அரசியல் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனோட முடியுது. bjp எவ்வளவு டேஞ்சர் இடத்துலாம் சொல்றேன் நான், இன்னும் திரும்பியும் திரும்பியும் சொல்றேங்க. நான் தினமும் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நீ vijayadharani mla இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியிலேருந்து கொடுத்துட்டு போய் அங்க புடிச்சுட்டு போய் அங்க சேர்த்துட்டான் அந்த அம்மாவை. என்ன அதனால வந்து இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் உனக்கு ஒன்றும் அதே கன்னியாகுமரியில திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஜெயிக்குது, எழுதி வச்சுக்கணும். அண்ணாமலைக்கு சொல்றேன், அங்க பேட்டி கொடுத்த வண்டு முருகனுக்கு சொல்றேன், மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர். அப்புறமா நான் பட்டியலினத்தை சமுதாயத்தை சேர்ந்தவன், கிரவுண்ட்ல இருந்து வந்தவன் இப்படி பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க. மரியாதைக்குரிய ஒன்றிய அமைச்சர் எல் முருகனுக்கு சொல்றேன், இந்த இந்த கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லயும் கோடம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லயும் கூவம் ஆத்தோரையும் பிச்சை எடுப்பான் பாரு, அந்த பிச்சைக்கார மாதிரியே தாடி விட்டுக்கிறான் பாரு அண்ணாமலை. அண்ணாமலைக்கும் சொல்றேன், நீ vijayadharani செட்டிங் கம்பெனில கூட்டு போயிட்டல்ல, காங்கிரஸ் திமுக கூட்டணி காங்கிரஸ்ல இருந்து பாஜக தெம்பு இருந்தா திராணி இருந்தா கன்னியாகுமரி அடிச்சு பாருங்கடா பார்க்கலாம். நீங்க பாஜக கன்னியாகுமரியில தலைவர் தளபதி யாருக்கு திமுக கொடுக்குறாரோ யாரு கொடுக்குறாரோ திமுக கூட்டணி அங்க ஜெயிக்கும். தமிழ்நாட்டில் 40 தொகுதி திமுக கூட்டணி ஜெயிக்கும் போது கன்னியாகுமரி அடிக்க மாட்டோமா? என்ன சொல்றது, கன்னியாகுமரி அடிக்க மாட்டோம். எனவே இது bjp இந்த மாதிரி இது ஒரு கேப் மாதிரித்தனமான அரசியல், கேப் மாதிரித்தனமான அரசியல். என்ன இதுதான் சொல்றது. இவன் மூணாவது முறைலாம் ஆட்சிக்கு வந்தா இந்தியா என்ன ஆகும் தெரியுமா? தேர்தலே நடக்காது. மூணாவது முறை மோடி பிரதமர் ஆயிட்டா, மூணாவது முறை பாஜக ஆட்சிக்கு வந்துட்டா, மோடி ஒரு வருஷமா ஒன்றரை வருஷம் தான் பிரதமர். அடுத்து மோடி அங்கிருந்து கைட்டிட்டு யோகி ஆதித்யநாத் இல்ல அந்த சாமியார் பையன், அந்த யோகி ஆதித்யநாத்தை அந்த நாட்டுக்கு பிரதமர் ஆக்க போறாங்களா? இதுதான் RSS idea. இப்ப மோடின்னு சொல்லிட்டு மோடி ஆக்கிட்டு அவன் வரப்போறதுல ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அப்பி தவிர மூணாம் முறை வந்துட்டா பாஜக மோடி ஆக்கிட்டு ஒரு வருஷத்துல மோடிய தூ ஜாவ் ஜாவ் குஜராத் கோ கர் கோ ஜாவ் கர் தோ கர் மே பேட்டோ, ஸ்ரீராம் ஜெய் பாரத் மாதா கி ஜெய், மோடி ஜி தூ கர் மே பேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு யோகி ஆதித்யநாத் அந்த நாட்டுக்கு பிரதமரா வந்தா இந்த நாடு என்ன ஆகும்னு யோசிச்சுப்பாரு. இந்த நாடு என்ன ஆகும்னு யோசிப்பாரு. தேர்தலே கிடையாது பிரதமருக்கு. அப்படி நாமினேட் பதவி மாதிரி சட்டத்தாக்கிட்டு விட்டு நாஸ்தி பண்ணி விட்டுருவான் இந்தியாவை, நாஸ்தி பண்ணிடுவான்.
அதனாலதான் தலைவர் தளபதி அவர்கள் அந்த பாஜகவை அந்த அளவுக்கு துணிச்சலோடு எதிர்க்கிறார். இன்னைக்கு பாஜகவுக்கு இந்தியாவில் சிம்ம சொப்பனமாக ஒரு தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி. இவங்களுடைய இந்த சனாதன அரசியலை தான் ஒழிப்பேன்னார். நான் எப்ப பேச தினத்தை மீண்டும் மீண்டும் ரெக்கார்ட் பண்றது. இவங்களுடைய சனாதன அரசியலை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த அப்படியே அந்த ஸ்டாண்ட்ல அப்படியே நிக்கிறா இருப்பார். நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி, எதிர்காலத்தில் இந்த மண்ணை ஆள பிறந்திருக்கிற தலைவன், திராவிட இனத்தின் இளவரசர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். இந்த சனாதனத்தை ஒழிப்போம்னா bjp ஒழிப்போம், RSS ஒழிப்போம், இவனுடைய மதவாத அரசியலை ஒழிப்போன்றோம், சனாதனத்தை ஒழிப்போம்னார். ஏன்னா இவனுங்கெல்லாம் விட்டு வச்சா இந்த மாதிரி அரசியல் கட்சியில இருந்து எம்எல்ஏங்களுக்கு ஆசை காட்டுறது, தூக்குறது, இடைத்தேர்தலை கொண்டு வர்றது, பணத்தை செலவு பண்றது, ஒரு கேம்பிளிங் பாலிடிக்ஸ் பண்றான் bjp. இன்னும் சொல்லிட்டா பிராஸ்டியூஷன் பாலிடிக்ஸ் பண்றான் bjp. கேம்பிளிங் பாலிடிக்ஸ் சொல்றதை விட bjp பண்ற பாலிடிக்ஸ் பிராஸ்டியூஷன் பாலிடிக்ஸ் பண்றான் இன்னைக்கு bjp. இதுக்கு மிக விரைவில் தலைவர் தளபதி நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் முடிவுரை எழுதுவார். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். gudiyatham kumaran.